மோடி அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறதா? நம்ம முந்தானத்து கூட பார்த்துட்டோம். திமுக பீகார்காரர்களை அவமதிக்கிறது அப்படின்னு தெளிவாக டிஎம்கேன்னு பேரை சொல்லி பிரதமர் சொல்றாரு. தமிழக முதலமைச்சர் அடிச்சார் ஒரு ட்விஸ்ட் டக்குன்னு, தமிழர்களை இழிவுபடுத்திட்டார் மோடி அப்படின்னு. அப்புறம் வரிசையாக பார்த்தீங்கன்னா 22 கட்சிக்காரங்க, திமுக கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து தமிழகத்தை வஞ்சிக்குது வஞ்சிக்குது, அவர் எப்பயுமே அப்படி தான் சொல்லுவார், அடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நியூஸ்லாம் நீங்கள் சரியாக பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே இந்த மோடி செஞ்சாலும் செஞ்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து இந்த நெரேட்டிவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓடிட்டு இருக்கு, தமிழகத்தை மோடி அரசு பாஜக அரசு வஞ்சிக்கிறது அப்படின்னு. அப்போ உண்மையிலே வஞ்சிக்குதாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்குற மக்கள் சொல்றாங்க, ஓரளவு வஞ்சிக்குதுங்க. ஆமாங்க, அதை நம்ம இல்லைன்னா சொல்லிட முடியாது, ஆனால் ரொம்ப வஞ்சிக்கிறாங்க மோசம்னு சொல்ல முடியாதுங்க, பரவாயில்ல அப்படிங்கிற சென்ஸில் வந்து 31% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, கேரண்டியாக வஞ்சிக்குது. என்ன கேள்வி உங்களுக்கு? நீங்கள் pandey என்ன, நீங்கள் Chanakya என்னன்னு கேள்வி வைப்பீங்களா? தமிழக அரசு பாஜக அரசு வஞ்சிக்கிறது அப்படின்னு 33% மக்கள் சொல்லியிருக்காங்க. இல்லை வஞ்சிக்கலைங்க அப்படின்னு இதை விட கூட 36% மக்கள் தமிழ்நாட்டில், இதை விட கூட 5%, இதை விட கூட 3% தமிழ்நாட்டு மக்கள் 3ல் கிட்டத்தட்ட ஈக்குவல் போல தெரிஞ்சாலும் ஓரளவு அப்படிங்கிறது 31, இல்லைங்கிறது வந்து அதற்கு மேலேயும், ஆமாம் இல்லை வஞ்சிக்கலை அப்படிங்கிறது உள்ளதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பாஜக அரசு வஞ்சிக்கலை அப்படிங்கிறத 36% மக்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்.